குக்கரி சேனல பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோனு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம் தோறும் வாங்கவே இதயம் கரூர் சம்பவமானது துரதிஷ்டவாதமான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது கிட்டத்தட்ட நாற்பது பேருக்கு மேலாக இறந்திருக்கின்றார்கள் இதெல்லாம் நான் போய் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற அட்மிட்ல இருக்கவங்க எல்லாம் பார்த்தேன் கொடுமையான அடிபட்டு படுத்திருக்காங்க இதுக்கு ட்ரீட்மெண்ட் ஒழுங்காக நடந்துட்டு இருக்கு அது ஒன்றும் குறையில்லை ஆனால் ஒரே ஒரு ரெண்டு மூணு சம்பவத்தை நான் சொல்றேன் தென்னிமலையை சார்ந்த தென்னிலை ராணின்னு சொல்லி ஒரு அம்மா இருக்காங்க அவங்க அடிபட்ட உடனே ஹாஸ்பிட்டல் கிருஷ்ணா ஹாஸ்பிட்டல போய் அட்மிட் ஆயிருக்காங்க அட்மிட் உடனே அவங்களுடைய ஆதார் அட்டை பணம் கொடுக்க அவசியம் இல்லை ஆதரட்ட வெத்து பேப்பரில் கையெழுத்து எல்லாம் அந்த கிஷ்டா ஹாஸ்பிட்டலில் வாங்கிக்கிட்டு அந்த இருக்கிற செல்போனையும் பிடுங்கிக்கிட்டு இந்த இங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சுட்ருக்காங்க இதெல்லாம் ஒரு இந்த கோரமான சம்பவம் நடப்பதில் கூட இந்த கொடூரமான இறக்கம் இல்லாத ஹாஸ்பிட்டல் இருக்குங்கிறத தமிழ்நாட்டில் தான் இருக்குங்கிறத நான் கண்டு வேதனைப்படுறேன் அதுபோல் தம்பி வந்து வெங்கமேடு ரஞ்சித்து பாருங்க அடிபட்டு பாருங்க ஹாஸ்பிட்டலில் இன்றை வரைக்கும் இவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிக்காம தடவை வெங்கம வெங்கம சகோதரர் அடிபட்டு வரைக்கும் இதுவரைக்கும் கண்டுகிடவே இல்லை அதையும் பார்க்கணும் இத அரசு வந்து உரிய நிவாரணம் கொடுக்கணும் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு இதை உடனடியாக தமிழ்நாடு அரசு கவனத்திலே கொண்டு இதுபோன்று காயம்பட்டவர்களுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதை உடனடியாக நிமித்தி செய்ய வேண்டும் என்று சொல்லி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் வேண்டுகிறேன் கேள்வி கேட்கலாம்

ஆஃப் கரண்ட்ஃப் தான் இந்த இன்சிடன்ட் நடந்தது அப்படிங்கிறத படுத்திருந்தவங்க ஆக்சிடென்ட் ஆனவங்க இருட்டுக்களை யார் யார் என்ன மேலே ஏறி விழுந்தாங்களா இல்ல வெளியிலிருந்து கும்பல்கள் உள்ள வந்துச்சா அப்படிங்கிறது கூட ஆனால் கரண்ட் கட்டானதுக்கு யார் பொறுப்பாகணும் அரசு தான் பொறுப்பாகணும் அது தவறு தவறு தான் இருந்தாலும் தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்தில் கொண்டு நியாயத்தை இந்த மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் யாரை யாரை கைது பண்ணா இதுக்கு யாரு முழு பொறுப்பு ஒரு கூட்டம் முழு பொறுப்பு யாரு எந்த அதிகாரி என்பது அரசுக்கு தெரியும் உங்களுக்கு தெரியும் அந்த பொறுப்பு ஒரு ஒரு தலைவர்கள் நாங்க சொன்னா எங்களை பார்க்க பல கூடுவாங்க கூட்டத்தை கூட்டி நாங்கள் நடத்தும் பொழுது அதை கண்காணித்து இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசுடைய கடமை அதை அரசு தான் இருக்கிற தலைவர்களோ அங்க இருக்கிற தொண்டர்களோ கண்காணிக்க முடியாது ஆனால் அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி யாரும் இடையூறு செய்திருக்கின்றார்களா இல்லையா அல்லது எப்படி இப்படி இன்சிடன்ட் நடந்து என்பதை யார் கண்டுபிடிக்கணும் அரசு தான் கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிச்சு நியாயம் வழங்க வேண்டும் என்று சொல்லி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வேண்டுகிறேன்